இந்த ப்ளவுஸ் டிசைனை நானும் மாங்கு மாங்குன்னு எத்தனை நாளாக செய்கிறேன். இன்றைக்கி முடிச்சிடலாம் நாளைக்கு முடிச்சிடலாம் தான் நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் அது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம டெக்கரேட் அந்த ப்ளவுஸை வந்து டிசைன் பண்ணும்போது ஸோ இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் இந்த இடத்துல ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். இப்போ இது ஆர்டருக்கு செய்கிறேன் அப்படின்னா உண்மையாகவே ஆர்டருக்கு செய்யும் போது இவ்வளோ தான் வேணும், இதுக்கு மேலே செய்யாதீங்கன்னு கட் அண்ட் ரேட்டாக ரேட் பேசி நம்ம வந்து பேசிடுவோம். பட் இது வந்து எனக்கு பர்சனலாக நான் செய்கிறேன் அப்படின்னும் போது அந்த டிசைனை வைக்க வைக்க இன்னும் கொஞ்சம் நல்லா வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அது ஒரு பாட்டுக்கு போயிட்டே இருக்குது, முடியவே மாட்டேங்குது. இதுக்கு முடிவே இல்லையா முருகா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நடுவில் வந்து ரொம்ப போரிங்காக இருந்தது. என் பையன் வந்து என்ன நினச்சானோ தெரில, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து இடையில நீட்டிட்டான். நானும் அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம தொடர்ந்து அப்படியே ஒர்க் பண்ணாலும் கஷ்டமாக இருக்கும். இடையில ஒரு பிரேக் கண்டிப்பாக தேவை. பட் பிரேக்குக்குன்னு நான் எந்திரிச்சு போய் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்கிறதில்ல. அந்தந்த வீட்டு வேலை அந்தந்த டைமுக்கு போய் எந்திரிச்சு செய்கிறதோட சரி, மிச்ச நேரம் ஆரி ஒர்க் செய்வேன்.